Karthik Deepa serial March 18 நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ஐஸ்வர்யாவை காமிக்கிறாங்க. அருண் சொல்கிறாரு, இங்கே பாரு ஐசு, இன்னைக்கு உன்னை அம்மா திட்டியிருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? உன்னைய ஒரு பொண்ணாக நினச்சி தான் அவங்க அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீ கொஞ்சம் கூட கேட்காம அம்மாவையே எதிர்த்து பேசியிருக்க. அதனால தான் அம்மா கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டாங்க. இதையெல்லாம் பெரிய விஷயம் ஆக்காத அப்படின்னு. ஐஸ்வர்யாவும் சரிங்க அப்படின்னு சொல்ல அருண் அந்த இடத்துலேருந்து போகிறாரு. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, பாத்தியாடி உன் புருஷனை நல்லா ஜால்ரா தட்டுறான், உன் அண்ணனுக்கும் அண்ணன் பொண்டாட்டிக்கும் அவங்க அம்மாவுக்கும். அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இவரை விடக்கூடாதுமா, இந்த மாதிரி இருந்தால் இவரை மாதிரியே நானும் அந்த தீபா கிட்ட கையேந்தி நிற்கிற மாதிரி இருக்கும், விடக்கூடாதுமா அப்படின்னு. இதை கேட்டுட்டு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, அதுக்கு தானடி ஊடு தேடி நான் இங்கே வந்திருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த வீட்டை விட்டு நான் போகும் பொழுது உன்னை இந்த வீட்டு மகாராணி ஆக்கிட்டு தான் போவேன் அப்படின்னு. மறுநாள் காலை நம்ம அபிராமி வந்து ஒரு சின்ன வேலையாக வெளியில் கிளம்புறாங்க. அப்போ நம்ம தீபாவை கூப்பிட்டு, தீபா இங்கே பாரு, உங்கள் வீட்டில் இருக்கிறாங்கல்ல அவங்களுக்கு நல்ல சாப்பாடாக கொண்டு போய் கொடுத்துருமா அப்படின்னு. தீபாவும் சரிங்கத்த நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனாட்சி கூட சேர்ந்து நம்ம தீபா சமைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரியும் ஐஸ்வர்யாவும் பேசிக்கிறாங்க. ஐஸ்வர்யா கேட்குறாங்க, என்னம்மா காலையிலேருந்து இவளுக்கு ரெண்டு பேருமே சமையக்கட்டில் அவ்வளவு சமைக்கிறாள்களே, யாருக்கு அப்படின்னு. அதுக்கு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, வேற யாருக்கு, அந்த பிச்சைக்கார குடும்பத்துக்கு தான் அப்படின்னு. இதை கேட்டுட்டு செம்ம ஷாக் ஆகுறாங்க ஐஸ்வர்யா. இதுக இங்கேயும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டுதுகளா? அம்மா விடக்கூடாதுமா, இப்படியே விட்டால் அவ்வளோதான், அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்குள்ளே வந்துருங்க அப்படின்னு. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, இப்போ அதுகளை ஏன் அவமானப்படுத்தக்கூடாது, 4 பேர் இருக்கிற இடத்துல அவமானப்படுத்தினாதான் கொஞ்சம் சூடு சொரணை வரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம தீபா சமைச்சு முடிச்சுட்டு நேராக அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ தர்மலிங்கம் சொல்கிறாரு, அம்மா நாங்கள் அங்கே சாப்பிட வரலம்மா, நாங்கள் எங்கேயாவது சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, அப்பா என்னப்பா சொல்கிறீங்க, நீங்கள் சரியான நேரத்தில் சாப்பிடணும், நீங்கள் அண்ணியையும் அம்மாவையும் கூட்டிக்கிட்டு இங்கே வாங்க அப்படின்னு. தருமலிங்கமும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு நேராக வீட்டுக்கு வராரு. அப்போ ராஜேஸ்வரி ஜாடை பேச்சு பேசுகிறாங்க, பாத்தியா கரெக்டாக சாப்பிட்ற நேரத்துக்கு வந்துட்டுதுங்க, நான் தான் அப்போவே சொன்னேனே அப்படின்னு. அப்போ டக்குன்னு நம்ம தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு. அதுக்கு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, நான் என்ன தேவையில்லாமல் பேசினேன், கரெக்டாக தானே பேசினேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபா சொல்கிறாங்க, அத்தை வந்தால் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு. அதுக்கு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, என்னைய மிரட்டினது போதும், உண்மையாகவே உங்கள் வீட்டில் எல்லாரும் பிச்சை எடுத்து சாப்பிட்றதுக்காக தானே வந்திருக்காங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு தர்மலிங்கம் சங்கடமாகி அந்த இடத்துலேருந்து வீட்டை விட்டு வெளியில் போகிறாரு. இதை பார்த்துட்டு நம்ம தீபா ரொம்ப சங்கடப்படுறாங்க. அப்போ நம்ம ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, மானஸ்தன் ஒரு தடவை சொன்னதோட போயிட்டான், ஆனால் இங்கே ரெண்டு நிற்கிது பாரு, சோத்துல உப்பு அள்ளி போட்டே சாப்பிடாதுக போல, என்ன சொன்னாலும் எரும மாடு மாதிரி நிற்கிதுங்க அப்படின்னு. இதையெல்லாம் கேட்டுட்டு மைதிலி டென்ஷன் ஆகி அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ நம்ம தீபா மீனாட்சி கிட்ட, இந்த ராஜேஸ்வரி ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் எடுத்து பேக் பண்ணிக்கிட்டு நேராக போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா நம்ம மைதிலி சொல்கிறாங்க, தீபா இதுக்கு மேலேயும் நாங்கள் இங்கே இருக்கிறது தப்பு, நாங்கள் கிளம்புறோம், இதுக்கு மேலே இருந்தால் சூடு சொரணை இல்லைன்னு தான் அர்த்தம் அப்படின்னு. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, ஆமாம் தீபா நாங்கள் வாடகைக்கு பார்த்துக்கிட்டு போயிடுறோம் அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், அபிராமி அத்தையோ கார்த்தியோ ஏதாவது சொன்னால் இந்த வீட்டை விட்டு போகலாம், ஏதாவது யோசிக்கலாம், ஆனால் அதுகெல்லாம் சொன்னுச்சுங்க அப்படின்னு நீங்கள் வீட்டை விட்டு போகிறது தப்பு, ஏன்னா அதுகளுக்கு இதான் வேலையே அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, என் கையில் மட்டும் சிக்கட்டும், அந்த ஐஸ்வர்யாவோட அம்மா தனியாக சிக்கட்டும், அன்னைக்கு இருக்கு அவளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.